காலை வணக்கம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஆமாங்க, ஒரு நாள் ரெண்டு தவளை மோர் பானைக்குள்ள விழுந்துருச்சான். ரெண்டு தவளையுமே எகிரி எகிரி குதிச்சு வெளியில வர முயற்சி பண்ணுச்சான். ஆனா முடியலையாம். ஆனா இதுங்க எகிரி எகிரி குதிக்க குதிக்க அந்த மோர் பானை மேல கொஞ்சம் கொஞ்சமா வெண்ணெய் திரண்டு வந்து கொண்டே இருந்ததாம். அதுல ஒரு தவளை எவ்வளோ முயற்சி பண்ணியும் என்னால வெளியில வர முடியலன்னு அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துருச்சாங்க. ஆனா இன்னொரு தவளை விடாம குதித்து கொண்டே இருந்ததாம். கொஞ்ச நேரத்துல நல்ல வெண்ணெய் திரண்டு வந்துச்சாங்க. அது மேலே குதிச்சு அப்படியே வெளியில தப்பிச்சு வந்துருச்சாங்க. இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியத்துல நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், எவ்வளோ எஃபர்ட் போடுறேன், ஆனா என்னால ஜெயம் எடுக்கவே முடியலேன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்றாரு, உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று. ஆமாங்க, சோர்ந்து போகாம ஜெபத்தோட நம்பிக்கையோட நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்கள் கிரியைகளுக்கு நிச்சயமாய் பலன் உண்டுங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறாரு. ஏற்ற காலத்துல ஜெயம் தருவாருங்க. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுவீங்களா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ அந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஏதோ ஒரு காரியத்துல நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், எவ்வளோ எஃபர்ட் போட்டுட்டேன், ஆனா என்னால் இந்த காரியத்துல ஜெயம் எடுக்கவே முடியலையேன்னு சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று நீர் சொன்னீரே. ஆண்டவரே, ஏற்ற காலத்துல அப்பா அவர்களுடைய கிரியைகளுக்கு உண்டான பலனை கர்த்தர் நீர் தரப்போகிறீரப்பா, ஜெயத்தை தரப்போகிறீரப்பா. உம்மை நன்றியோடு நன்றியோடு கூட துதிக்கிறோம். கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.